Hi guys, welcome back to my channel. Libya நாடு இப்போ இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு யார் காரணம் அப்படின்னு இந்த வீடியோ தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லிபியா நாடு வந்து ஒரு பெரிய பாலைவனம் நிறைஞ்ச நாடு தான் லிபியா. அந்த பாலைவனத்தில் ஃபஸ்ட்டு ஆயில் தேடுறாங்க. ஆயில் எங்கேயுமே கிடைக்கல. பட் அதுக்கு பதிலாக தண்ணி தான் கிடைக்குது. அந்த தண்ணியை வச்சு அந்த நாட்டை எப்படி உருவாக்குனாங்கன்னு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல லிபியா நாட்டில் ஆயில தேடுறாங்க. ஆயில் கிடைக்கல, தண்ணி தான் கிடைக்குது. பின் அந்த தண்ணியை வச்சு அந்த நாடு எவ்வளோ பெரிய மாற்றத்தை உருவாக்குச்சு அப்படின்னு அந்த நாட்டோட தலைவர் முகமது கடாபி பதினஞ்சு லட்சம் குழாய்களை வச்சு நாலாயிரம் கிலோமீட்டர் தொலைவுக்கு ஒரு ஆற்றை உருவாக்குறாரு.
பார்க்கலாம்.
கிட்டத்தட்ட அதோட தூரம் பார்த்தீங்கன்னா காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அதோட தூரம் இருக்கு. பின்னர் அந்த நீரை வச்சு சிறு சிறு குளங்களா உருவாக்கி விவசாயத்துக்கு பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. விவசாயம் பெருக ஆரம்பிக்குது. அது மூலியமா வர பொருட்களை வந்து பக்கத்துல உள்ள ஐரோப்பிய நாட்டுக்கு ஏற்றுமதி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. மிக அதிக விலைக்கும் விற்கிறாங்க. இதனால அந்த நாட்டோட பொருளாதாரம் அதிகரிக்க ஆரம்பிக்குது. இதன் காரணமாக மிக அதிக அளவில் அந்த நாட்டில் தொழிற்சாலைகள் உருவாக்குது. அந்த நாட்டு மக்களுக்கு வேலை வாய்ப்பும் அதிகரிக்குது.
அந்த
இதனால நிறைய கம்பெனிகள் லிபியா நாட்டுக்கு வர தொடங்குது. இதனால அந்த நாடு மிகவும் குறைந்த காலகட்டத்துல அதிக வளர்ச்சி இதெல்லாம் நல்ல நிலைமையில போயிட்டு இருக்கும்போது அந்த நாட்டோட மக்கள் முகமது கடாபி தலைவரா இருக்கிற வேணாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க.
அடையுது.
பட் அந்த தலைவர் வந்து அவர் தலைவர் பதவி விடுற மாதிரி கிடையாது. அவர் தான் தலைவரா இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாரு. இதனால அந்த நாட்டுல போர் உருவாகுது. போர் மூலியமா நிறைய தீவிரவாதமும் உருவாகுது.
இதான்.
போரும் தீவிரவாதமும் அதிகரிக்கிறதுனால அந்த நாட்டு மக்கள் பெரும் துயரத்துக்கு ஆளாகிறாங்க. அந்த நாலாயிரம் கிலோமீட்டர் ஆறு வந்து மிகவும் வத்தி போகுது. தண்ணிக்கே அந்த நாட்டு மக்கள் ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க. விவசாயம் இல்லாததுனால உணவுக்கும் கஷ்டப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆக்சுவலி இதுதான் அந்த நாட்டோட நிலைமையா போயிருக்கு. எல்லா வளமும் நிறைஞ்ச அந்த லிபியா நாட்டை இந்த நிலைமை கொண்டு வந்ததே அந்த நாட்டு மக்கள் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. Thank you all.